ராஜாவென்றும் பெருமாள் ராஜாவென்றும் சூரபத்ம ராஜாவென்றும் சுந்தரபாண்டியன் ராஜாவென்றும் எல்லாத்துக்கு இளையவர் சேவக பெருமாள் ராஜாவென்றும் மிக சிறப்பாகவே ஆண்டு வருங்காலத்தில் ஆடுகளோடு மாடுகளோடு பொன்னோடு பொருளோடு சொத்தோடு சுகத்தோடு செல்வாக்கோடு ஆண்டு வரக்கூடிய நாளையிலை அந்த வெட்டும் பெருமாள் ராஜாவுடைய மனைவியாகிய வீரலட்சுமி பெண்கொடியால் இறைவனுடைய கிருபையாலை அவருக்கு ஆடுகளாம் ஆடுகளாம் அடக்கமெத்த வேடுகள் அவருக்கே சோழ ஆரம் சொத்து கெட்ட மாளிகையா ஏழரையாங்கோரமா என்ன மண்டேமாமா அந்த கயத்தார் மாநகரத்தீரையே மாநகரத்திரை கட்டுடனே ஆண்டவர் கட்டுடனே ஆண்டவர்.
வெட்டும் பெருமாள் சுந்தரபாண்டி ராஜா என்றும் ராஜா ராஜா என்றும் எப்படி எப்படி வாழ்ந்து வரார்கள். சரி, நாளையில் நாளையில் வீரலட்சி பெண்கொடியால் என்ன என்னவோ
அந்த கயத்தார் மாநகரத்திலே ஆண்டு வரக்கூடிய நாளையில்
அருமையாக ஆண்டு வரக்கூடிய காலத்தில்
அந்த வெட்டம்பெருமாள் ராஜாவுக்கு 1000 பசுக்கள் உண்டு.
1000 பசுமாடுகள் உண்டு.
அந்த 1000 பசுமாடுகளை மேய்ப்பதற்கு ஒரு அழகான மாடு மேய்ப்பாளி உண்டு.
மாடு மேய்ப்பாளி ஒண்ணு உண்டு.
அந்த மாடு மேய்ப்பாளியோ அதாவது பட்டி தொழுத்திறந்து பசுக்களை மேய்த்து வருவது வழக்கம் உண்டு.
யாரு யாரம்மா? சரி, பசுக்களை மேய்த்து வரக்கூடிய வழக்கங்கள்
அந்த 1000 பசுக்களிலே ஒரு அழகான காராம்பசு உண்டு.
1000 பசுக்களிலே காராம் பசு ஒண்ணு உண்டு.
அந்த காராம்பசு என்னையாச்சு 12 ஆண்டு காலமாகவே மலடாக இருந்து
என்னம்மா செய்யுது? மலடாகவே இருந்து
13வது வருடத்திலே அந்த பசுமாடு காராம்பசு சினையாகி ஒரு அழகான கன்றுக்குட்டியை ஈன்று விட்டது.
சினையாகி அருமையாக கன்று குட்டி போட்டது.
அந்த வெட்டம் பெருமாள் ராசா நினைக்கின்றார், இந்த ஐவராசா கோட்டையிலே நமக்கோ வாரிசு கிடையாது, இந்த காராம்பசு ஒரு கன்றுவை ஈன்று விட்டது.
என்ன நினைக்கின்றார்? வாரிசு கிடையாதம்மா, இன்று விட்டதே என்று
ஆனந்த சந்தோஷம் கொண்டு அந்த அழகு காராம்பசுவை வளர்த்து வரும் நாளையில் அந்த ஆண்டவனாக விளங்கும் மாடு மேய்ப்பாளி அந்த ஐவராசா கோட்டையிலே எழுந்தறிந்து
எப்படி சந்தோஷம் கொண்டார்? என்ன என்ன
எழுந்தருத்து
அவர் என்னம்மா செய்கின்றார்? அவன் பட்டி தொழி திறந்து பசுக்களையும் பத்தி வாரா அழகு தோழி துறந்து ஆயிரம் பசுக்களை பத்தி வாரா ஆண்டவன் கிருபையாலே அழகு பிள்ளை மேய்ப்பாடி அந்த கைத்தார் மாங்கோட்டை விட்டு கட்டழகன் மேய்ப்பாடி ஆண்டவன் கிருபையா அம்மா தீகோணம் விளக்கு விட்டு அந்த தீகோணம் தான் கடந்து மானங்காத்த ஊர் கடந்து மானங்காத்த ஊர் கடந்து மாடு மேய்ப்பாடி வராயா. அந்த மானங்காத்த ஊரு விட்டு மாடு நல்ல மேய்ப்பாடி ஆயிரம் பசங்களையும் பத்தி கொண்டு அழகு பிள்ளை மேய்ப்பாடி அந்த உச்சி நல்ல பரும்பதியிலே மாடுகளை மேய்த்து விட்டு அவன் மத்தியானம் மதியம் அந்த மாடு நல்ல மேய்ப்பாடி அந்த உப்பு ஆற்றங்கரை அதிலே மாடுகளை கொண்டு வந்து அந்த வனவாச கசமதியிலே அந்த வனவாச கசமதியிலே வந்து அவன் தண்ணி காட்டி அந்த வனவாச கசமதியிலே வந்து அவன் தாராட்டி அந்த அழகு பிள்ளை மேய்ப்பாரி அவன் அழகு தண்ணி காட்டி விட்டு அந்த ஆடு மாட்டை பத்தி கொண்டு அந்த கட்ட புளியம் மரத்தடி கட்ட புளியம் மரத்தடி கண்ணா சந்தி தொங்க.
அந்த 1000 பசுக்களையும் பத்தி விட்டு அந்த வனவாச கசத்திலே மாடுகளை தண்ணி காட்டி அந்த அழகு பிள்ளை மேய்ப்பாளி அந்த வனவாச கசம் கடந்து அந்த உப்பாச்சாங்கரை பக்கத்திலே அந்த கட்டப்புலி மரத்திலே அந்த மாடுகளை அமர்த்தி விட்டு அவன் கண்ணசந்து தூங்குகிறான்.
சரி, தண்ணீரை காட்டி அந்த அழகு பிள்ளை மேய்ப்பாளி சரி உப்பாத்தாங்கரை பக்கத்தில் கட்டப்புலி மரத்திலே மாடுகளை அமர்த்திவிட்டு எப்படி எப்படி தூங்குகிறார்?
அப்படி தூங்குகிற போது நமக்கு பரிசளித்தது யாரம்மா?
சரி, யாரு?
பேரோட புகழோடு தூங்குகிறான். தூங்குகிற நேரத்திலே செல்ல பிள்ளை மேய்ப்பார் சொப்பனங்கள் கண்டார். அழகு பிள்ளை மேய்ப்பார் அழகு சொப்பனம் கண்டாரே.
அதே கனவு கண்டான்.
என்னையா கண்டா? அந்த கட்டப்புளிய மரத்திலே மாடுகளை அமர்த்திவிட்டு மத்தியான நேரத்திலே
மாடுகளை அமர்த்திவிட்டு மத்தியான நேரத்திலே
ஆமா,
கண்ணசந்து தூங்குகிறான்.
சரி,
எப்படி தூங்குகிறான்?
அப்படி இருக்க நமக்கு பரிசளித்தது யாரம்மா?
யாரு?
அவ கண்ணசந்து தூங்குகிற போது அவ தூங்குகிற நேரத்திலே சொப்பனங்கள் கண்டானையா அழகு பிள்ளை மேய்ப்பாரு அன்புள்ள செல்ல பிள்ளை அந்த உப்பா ஆத்தாங்கரை வனவாச கெசமதி ஆத்துக்கு மேல் புறத்தில் அழகு சொப்பனம் கண்டானே. வட்ட நல்ல பாறை சங்கஞ்செடி மூடதில்லை ஒரு 5 தர பாம்பிருந்து 5 தர பாம்பிருந்து அவன் அழகு பாலை குடிக்க கண்டான். செந்த அலை பாம்பிருந்து செல்ல பாலை குடிக்க கண்டா. அந்த சொப்பனத்தை கண்டவோடு அந்த அழகு பிள்ளை மேய்ப்பாடி அவன் அலறி அவன் முழித்தானே. அவன் மாடுகளை தான் சாய்த்து மாடு மேய்ப்பாடி வாரானே. அந்த கட்ட போலி மரம் கடந்து ஐயா உச்சி பரும்பு தான் கடந்து அவன் மானங்காத்தா ஊர் கடந்து ஆத்தி மேய்ப்பாடி மாடுகளை பத்தி பட்டி தொழுக்குள்ளே அடைத்து விட்டு படுத்திருக்கும் போது நினைக்கான், என்ன ஆச்சரியம், கட்ட புளிய மரத்துல நாமல் கண்ணை தந்து தூங்கி விட்டோமே.
மேய்ப்பாடு சரி அடைத்து விட்டு சரி என்ன ஆச்சரியம்? ஆமா
தூங்கின சற்ற நேரத்திலே ஒரு அழகான சொப்பனம் கண்டமே.
நேரத்தில் ஆமா
இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் என்ன?
அர்த்தமெல்லாம் தெரியலையே.
அந்த வட்ட பாறையிலே சங்கஞ்செடியிலே வனவாச கசத்தக்க மேல்புறத்திலே ஐந்து தலை நாகம் இருந்து அழகு பாலை குடிக்க கண்டான்.
வட்ட பாறையிலே சங்கஞ்செடியிலே மேல் புறத்திலே நாகம் இருந்து குடிக்க கண்டான்.
என்னடா ஆச்சரியமா இருக்கு, என்ன காராம்பசு பால் கறக்குது, அந்த பாறைக்குள்ள இருந்த ஒரு ஐந்து தலை நாகம் பால் குடிக்கு ஒரு கால் யாருக்கோ தெரியவில்லையே என்று அந்த அழகு பிள்ளை மெய்ப்பாளி வீட்டுல வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன கனவு கண்டன் தெரியலையே. கறக்கு பால் குடிக்கிறது தெரியலையே ஐயா. மேய்ப்பாளி என்ன என்ன பண்ணுதான்
சரி, ஒரு கால் நல்ல கனவாகவே இருக்கட்டும் என்ற மனசிலே நினைத்து அந்த மாடு மேய்ப்பாளி மறுபடியும் மாடுகளை பத்தி கொண்டு அந்த கயித்தாறு கடந்து ஆத்தி குளம் இறக்கி விட்டு மானங்காத்தா ஊர் கடந்து அந்த உச்சி பரும்பு விட்டு அந்த பரும்புல மாடுகளை மேய்த்து விட்டு மத்தியான நேரத்திலே அந்த வனவாச கசத்திலே மாடுகளை தண்ணி காட்டி அந்த கட்டப்புளிய மரத்தடியில் மாடுகளை சரித்தான்.
சரி ஆமா பத்தி கொண்டு ஆமா விளக்கு விட்டு ஊர் கடந்து பரும்பு விட்டு ஆமா நேரத்தில் சரி தண்ணி காட்டி மரத்தடியில் சரி ஆமா மேய்ப்பாளி
அப்படி சரித்துவிட்டு இந்த மாடு மேய்ப்பாளி ஒரு நாளைக்கு சரிந்தவன் மறுநாளும் சரியுவான்.
ஆமா
ஒரு நாளைக்கு தூக்கம் வந்துட்டுன்னா அது கரெக்டா அந்த நேரத்துக்கு கண்ணாட்டம் போட்டுரும், போட்டு உறக்கம் வந்துரும்.
போட்டுரும் வந்துரும். ஆமா
ஐயா, அப்பேற்பட்ட மாடு மேய்ப்பாரி கண்ணசந்து தூங்குகிறான்.
சரி ஆமா நேரத்தில் சரி கிடக்காது.
தூங்குகிற நேரத்துல கள்ள மாடு அது கிடக்குமா? அது மேஞ்ச மாடு மேயத்தான் அலையும். அது இனத்தை விட்டு பிரிஞ்சு அந்த காராம்பசு வருது.
ஆமா சரி வருது.
எங்க வருகிறது தெரியுமா?
எங்க
அந்த இனத்தை விட்டு தான் பிரிந்து ஏற்றதோரே காராம்பசு, அழகான காராம்பசு அங்கோ எங்கும் பார்க்குதையா ஓட்டமோ நடையும் ஓடி எங்க வருகிறை இந்த ஒப்பாற்றங்கரையதீர ஆத்தைக்கு மேல் புறத்து சங்கஞ்செடி ஓட்டும் போட்டு சங்கஞ்செடி ஓட்டும் வருகிறையாக.
அப்படியே அந்த காராஞ்செடி மூட்டு பக்கம் அந்த வட்ட பாறையில வந்து அழகா மேற்கு முகமா நின்னுகிட்டு நல்ல பின்னத்தையும் காலை ஒடுக்கி
வட்ட பாறையில வந்து மேற்கு முகமாக கிட்டி போட்டுக்கிட்டு கிட்டி கிட்டினா முட்டாங்கனி முன்னத்தி போட்டு
என்ன போட்டுக்கிட்டு போட்டு அப்படியே இருக்கிற பாலை அந்த சங்கஞ்செடியில கறக்கு.
பெரமந்தங்கால விரிச்சு அப்படியே சிறு சிறுன்னு போகுது.
ஏ அப்பா, ஒரு நாள் ரெண்டு நாளா இத மேய்ப்பாரியும் கவனிக்கல, ஐயா அரசியும் கவனிக்கல, அரச மன்னர்களும் கவனிக்கல.
என்ன என்ன எத்தனை நாள் கவனிக்கவில்லை, கவனிக்கவில்லை,
அது ஆட்டாம்பட்டிக்கு எட்டோடு ஐயா இப்படியே பல நாளா நடந்துகிட்டு இருக்கு.
கவனிக்கவில்லை. ஆமா
சரி, ஒரு நாள் அந்த காராம்பசு நினைக்கி, ஆமா ஐயா, அந்த கோதண்ட ராமலிங்க ஈஸ்வரர் அகிலாண்ட ஈஸ்வரி இருக்கார் அல்லவா, கறந்து கொண்டிருக்கு.
என்ன என்னம்மா ஈஸ்வரி இருக்கா அல்லவா? எப்படி எப்படி
ஒரு நாள் பசு வீட்டுக்கு வருது.
வருகிறது வருகிறது.
அந்த பட்டி தொழுவை திறந்து அந்த மேடு மாய்ப்பாரி பசுக்களை அழைத்தான்.
தொழில் தொடர்ந்து அருமையாக அழைத்தார்.
உடனே வெட்டும் பெருமாள் ராஜாவுடைய மனைவி அந்த வீரலட்சுமி ஓடோடி வந்து, எப்பா இன்னைக்கு விருந்தாளி வந்திருக்கு, நம்ம காராம்பசுல கொஞ்சம் பால் இருந்தா கறந்து வாப்பான்னா.
மனைவி அங்கே லட்சுமி தானா? என்ன வந்திருக்கு? ஆறாம்பசு பால் கொண்டாப்பா.
உடனே மாடு மேய்ப்பாரி ஓட்டமாக சென்று தங்கச்சம்ப கையிலெடுத்து அந்த காராம்பசுவிலே பால் கறக்க போகும்போது அங்க என்னாச்சு தெரியுமா?
மேய்ப்பாளி ஓட்டம் ஓட்டமாக கையில் எடுத்து எப்படி எப்படி பால் கறந்த என்ன என்ன
ஐயா கறப்பதற்கு பாலும் இல்லை, பாலும் இல்லை, பாலும் இல்லை, அது கன்று குட்டிக்கும் கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை. கறப்பதற்கு பால் கொடுக்கவில்லை, ஆனா கன்று குட்டிக்கும் பால் கொடுக்கல.
ஆமா, பால் கொடுக்கவில்லை.
ஏ மேய்ப்பாடி கறக்க கிட்ட போனா ஓங்கு கிட்ட அறையுது செம்போட.
சரி,
இடது காலத்து ஒரு போடு போட்டுச்சு பாரு,
அப்பா நான் செத்தனேன்னு மேய்ப்பாளி விழுந்தான்.
அடிச்சு பாரு, 3 குட்டிக்காரன் அடிச்சு போயிட்டான்.
உடனே மகாராணி வந்து என்னப்பான்னா, ஏ ஆத்தா இன்னைக்கு 8 நாளும் அந்த பசு இந்த சேட்டை தான் பண்ணுது.
ஐயா என்ன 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 தண்ணி அடிக்க மட்டும் நிக்கி கை வச்சா தட்டுது.
என்னது?
எம்மா காம்பல தண்ணி அடிக்க மட்டும் பேசாம காலை விரிச்சுக்கிட்டு நிக்கு.
சில மாடு தொட விடாது காம்ப.
ஆமா, காம்பல கை வைக்கவும் படக்குன்னு சுண்டுது.
ஏ வாவி, கறக்க பால் கொடுக்க மாட்டக்கு, கண்ணு குட்டிக்கும் கொடுக்க மாட்டக்கு.
அங்க இல்ல வலிக்கும் உனக்கு. கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
ஏன் ஆத்தா உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா?
என்ன
நம்ம கன்று குட்டி பால் குடிக்காட்டாலும் கண்ணு குட்டி வத்தாம நிக்கி.
பரவாயில்ல, அது இறைவனுடைய செயலா நிக்கி.
அது அம்மா அகிலாண்ட ஈஸ்வரி செயல்லாம்.
செயல நிக்கி.
ஏன்பா 8 நாளா பால் குடிக்காத கண்ணு குட்டியா இப்படி நிக்கி?
என்ன இப்படி நிக்காதான் என்ன செய்யட்டும்?
என்ன ஆத்தா எனக்கு ஆச்சரியம்.
எப்படிதான் கொடுக்க தெரியல.
என்ன ஆச்சரியங்க?
என்ன என்ன
கறக்க பால் கொடுக்க மாட்டேங்கு, கண்ணு குட்டிக்கும் பால் கொடுக்க மாட்டேங்கு, நீ பாட்டுக்கு இருந்தன்னா என்ன அர்த்தம்?
கொடுக்க மாட்டேக்கு, பால் கொடுக்க மாட்டேக்கு, என்ன அர்த்தம் ஐயா?
உடனே மகாராஜா கிட்ட வந்தா.
ஓடி ஓடி வந்தா என்ன என்ன ஐயா?
வந்த உடனே ஐயா முதலாளி, என் கணவா ராசமன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, நம்ம அழகி நல்ல பசு நமக்கு அழகு போல் கொடுக்க இன்றைக்கு எட்டோட எட்டு நம்மை ஆற்றவரி பசு ஐயா கறக்கவும் போதும் இல்லை, அது கன்று குட்டிக்கும் கொடுக்கவில்லை.
ராஜா மன்னவா, ஏ பிராணநாதா,
என் கணவா ராசமன்னா கறக்கவும் பால் கிடையாது.
என்ன மன்னவா, கண்ணு குட்டிக்கும் கொடுக்க மாட்டேக்கு,
கேட்டா மாடு மேய்ப்பாளி ஒரே மலத்தான் மலத்தணும், எனக்கு என்ன தெரியும்?
அழத்தான் செய்தான். என்ன என்ன செய்யுங்க?
அப்படியா சொன்னா உடனே வர சொல்லு.
ஆமா, வர சொல்லு மேய்ப்பாரு.
அரச கட்டளை மேய்ப்பாளி வந்து நிக்கான்.
என்னய்யா?
என்னப்பா மாடு மேய்ப்பாளி, அம்மா சொல்றது உண்மைதானா?
ஐயா ஐயா என்ன மன்னவா?
என் அரசமன்னா ஐயாவே யசமானே, நீங்க அதிசயத்தை கேட்டீர்கள், ஆனா எனக்கும் ஒண்ணும் தெரியாதையா, நான் என்னவென்று சொல்வேன் ஐயா? இன்னைக்கு எட்டோடு எட்டு மாடு இப்படிதான் செய்யுதையா. முதலாளி, இன்னைக்கு 8 நாள் ஆச்சு.
ஆ சரி.
இந்த பஸ்ஸுக்கு இதே சோழியா போயிட்டுது.
ஆமா,
கொடுக்க மாட்டேக்கு நான் என்ன செய்ய?
நான் என்ன செய்ய?
அது என்ன நான் என்ன செய்வேங்க?
ஆ தெரியலையே.
ஏன் உனக்கு தெரியலையா? அப்படி இருக்கிற போது இந்த வெங்கடாசலபுரமா நகரத்திலே வாழ்ந்து வரும் செல்வை செய்யுமாறது நீதானே?
சரி.
நான் தான் மேய்ச்சி வந்தேன்,
மாட்டை பட்டி தொழுவுல அடைக்கிறது நீதானே?
நான் தான் ஐயா அடைச்சேன், நான் தான் அடைச்சேன் ஐயா.
அப்ப எல்லாமே நீதானே? உனக்கு எப்படி தெரியாதுங்க?
கண்ணு குட்டி கட்டி போட்டுல தான் கிடக்கு.
ஏ கண்ணி குட்டி கெட்டுதோ கழுத குட்டி கெட்டுதோ, மாடு பால் கறக்கலன்னா அதுக்கு காரணம் நீதான்.
ஏய் சரி ஐயா, நான் காரணம் கிடையாது.
வெட்டும் பெருமாள் ராஜா உத்தரவு கொடுக்க உனக்கு மன்னிப்பு நீ 8 நாள் தாரேன், அதுக்குள்ள இத நீ கண்டுபிடிக்கிறன்னா உன்ன சும்மா விட மாட்டேன்.
என்ன கொடுக்காரு? எத்தனை நாள் உனக்கு டயம்? ஆமா, உனக்கு போலீஸ் விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
ஏ மாடு மேய்ப்பாளி, நீ காத்தா பாரந்திட்டாரோ கண்ட குண்டமா வெட்டிடுவேன். நீயா பாரந்த ரெண்டு துண்டா வெட்டிடுவேன், ஆச்சனைகள் செய்திடுவேன், செய்திடு நான் அனுப்பிடுவேன். ஒரு வெட்டும் பெருமாள் ராஜா உரைக்குகிற நேரத்தில் அந்த அழகு பிள்ளை மேய்ப்பாய் அவன் அழுகிறானே கண்ணீர் விட்டு, அவன் கட்டிலீர படுத்தல்லவோ அவன் கண்ணீர் விட்டு அழுகிறானே. ஆறா துயரம் கொண்டு அவன் ஆண்டவரை நினைக்கிறான். முத்து போல கண்ணீர் முகத்தானே ஐயா பகரம் போல கண்ணீர் அவன் பக்கம் எல்லாம் சோர விட்டான். அருவானை கண்ணீரை கண்ணீரை அவன் அங்க ஆண்டவரே, யாருடைய சோதனையோ இதை அவருடைய தீவினையோ நான் அறியாத சஞ்சலம் நான் யாரிடத்தில் சொல்வேன் ஐயா? இந்த காராம்பாது விவரவரை, நான் காராம்பாது விவரவரை நான் காண்பதப்போ ஆண்டவன். ஐயா பகவானே, நான் காராம்பத்து விஷயத்தை எப்படி கண்டுகொள்ள போறேன்?
எப்படிதான் பார்த்து சொல்ல போறேன் தெரியுங்க.
அரசன் இன்னும் 3 தினத்துக்குள்ள சொல்ல சொல்லியிருக்காரு.
ஒரு வாரம் தான் டைம் கொடுத்திருக்காரு.
ஏ ஆண்டவா, நான் கண்ட சொப்பனம் பொய்யா?
ஏ நாராயணா, இல்ல நெசமா?
நான் கட்டப்புலி மரத்துல நான் கண்ணசந்து தொங்கும் போது 5 தல நாகருந்த அழகு பாலை அருந்த கண்டனே, அப்ப அது ஒரு கால் உண்மையா என்று நினைத்து மாடு மேய்ப்பாடி மறுநாள் தினத்தில் அவன் கம்பீரமாயிட்டான்.
ஆமா ஆண்டவா. தூங்கும் போது கண்டானே, அதான் நெசமா இருக்குமோ நினைத்து அந்த மாடு மேய்ப்பாளி எப்படி வாரான்?
இந்த திருட்டு பயம் மாட்ட கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சு மாடுகளை பத்தி கொண்டு அந்த அழகு வெள்ளை மேய்ப்பாடி வெள்ளிக்கிழமையிலை விடியற்கால நேரத்தில் அப்படி இருக்கிற பக்கம் மருந்து கொடுத்தது யாரம்மா?
ஆமா கெட்டினா கிடக்க மாட்டேன். ஆமா அது எத்தனை நாள் கட்டி கிடக்க மாட்டேன் நினைத்து பத்தி கொண்டு மேய்ப்பாளி வெள்ளிக்கிழமையில ஆ நேரத்தில் யார் யாரம்மா
அந்த மாடு மேய்ப்பாடி மறுநாள தினத்திலை மங்களமாக இருந்தறிந்து அவன் எப்படி வாரான் தெரியுமா?
என்ன செய்த எப்படி எப்படி வார
அவன் மாடுகளை வந்தி கொண்டு மாடு நல்ல மேய்ப்பாடி கைத்தார் நகர் கடந்து கட்டாழக மேய்ப்பாடி ஆத்தி குளம் பாதை கூடி அந்த அழகு பிள்ளை மேய்ப்பாடி மானங்காத்தா ஊர் கடந்து அந்த உச்சி பரும்பு காடடியிலை ஒத்த மாடுகளை மேய்த்து விட்டு அந்த வனவாச கசமதியிலை வந்து அவன் தண்ணி காட்டி அந்த கட்ட புளிய மரத்தடி, கட்ட புளிய மரத்தடி அந்த கட்டழகன் மேய்ப்பாடி அந்த கட்ட புளிய மரத்துல மாடுகளெல்லாம் அமர்த்தி விட்டு இந்த மாடு மேய்ப்பாடி மரத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்துகிட்டான்.
சரி, அமர்த்தி விட்டு காவல் இருக்கான்.
காவல் இருக்கானா கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்கான்.
அதம்மா மாடு எங்க போய் பால் கறக்க போகுதுன்னு
காவல் இருந்தா தான் காலில் மிதிச்சு போட்டு போறாள.
அப்படி வாங்கிதான் மாடு
அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்கான்.
கண்டுபிடிக்கணும்னு இருக்கான்.
மாடு திருட்டு மாடு, இது ஏதோ ஒரு வேலை பாக்கு, இந்த மாட்டை இன்னைக்கு நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு மரத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்துட்டான்.
சரி, பிடிச்சிடணும் சரி,
இது திருட்டு பய மாடு பாத்தியா?
ஆமா.
அது நல்லா 12 மணி.
சரி,
அதுதான் அந்த கறக்க தட்டி வெடுக்கு வெடுக்குன்னு உறங்காத.
ஆமா, அது வந்து
ஆமா.
அதை கறந்து முடிச்சா தானே உறங்கும்.
முகத்து யார் கணக்கே வந்து அந்த 11 மணி 11:30 ஆயிட்டுனாலே காம்பல பால் சுரந்துரும்.
ஆமா, தூங்காது.
சுரந்தா அது தூங்காது, உறக்கம் வராது.
அதை அப்படியே வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு அந்த பால் துடிக்கும்.
ஆமா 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 ஆமா.
அதனால பாரு மணி 12.
12 ஆயிட்டு
அப்படியே அந்த மாடு திருட்டு போய் மாடு அங்கிட்டும் இங்கிட்டும் பாக்கு.
யார் சிக்கிறா கறக்கலான்னு முழிக்கு.
ஆமா, உடனே பாரு நேரம் மேக்க நோக்கி வருது.
சரி, எங்க நோக்கி வருகிறது?
இந்த மாடு மேய்ப்பாடி பார்க்கும், அது இனத்தை விட்டு பிரிஞ்சு வருது.
பாத்துக்கிட்டான். எனத்தை விட்டு பிரிஞ்சு போகுது.
இந்த மேய்ப்பாடி நினைக்கா, ஆத்தா இந்த காராம்பது சோழி இதாவே இருந்திருக்க, இன்னைக்கு தானே நம்ம பார்க்கோம் அப்படியே மரத்து மேல பேசாம இருந்துகிட்டான்.
ஆத்தா அந்த மாடு. ஆமா ஆமா, பார்த்தோம் பார்த்தோம். அவன் இருந்துகிட்டான் இருந்துகிட்டான்.
நேர முப்பாத்தாங்கரைக்கு மேல் புறத்துல அந்த வட்ட பாறையில அந்த சங்கம் செடியில அது எப்போதும் போல கறக்க ஆரம்பிச்சிட்டு.
மேல்புறத்துல வட்ட பாறையில தங்கம் செடியில கரெக்டா வந்து மின்கால மடக்கிச்சு, பின்னத்தங்கால விரிச்சது, விரிச்சு குடுக்கு பால் கறக்கிறதுக்கு
ஆமா, பின்னத்திங்கால நல்லா விரிச்சுது. என்னத்த அப்படியே அந்த சங்கஞ்செடி வட்ட பாறைக்குள்ள இருந்து அந்த அஞ்சு தலை பாம்பு அந்த பாலை விர்ன்னு இழுக்கு.
வட்ட பாறைக்குள்ள இருந்து அது வந்து நோக்குனா போதும், அது தன்னால வாயை பிளந்தா போதும், பால் தன்னால கறக்கும்.
ஆமா, இந்த மாடு மேய்ப்பாடி பார்த்தா யாத்தே இதான நடந்துகிட்டே இருந்திருக்கு.
என்ன இதான் நடக்கு, இதான் முறை.
அது நல்லா கறந்து கறந்து முடிச்சிட்டு அது பாட்டுக்கு இனத்தோட வந்து படுத்துக்கிட்டு.
சரி, ஆளோட ஆளா படுத்துக்கிறது.
ஆமா, கறந்து கறந்து முடிச்சிட்டு ஆளோட ஆளா படுத்துக்கிட்டது.
சரி, முடிச்சிட்டு படுத்துக்கிறது.
ஐயா, இவன் மரத்தை வெட்டி இறங்குனான்.
என்னம்மா இறங்குகிறார்.
ஏன்னா உன்னுடைய தலைய வீசிருவேன்ட்டார்ல.
அவர் அங்க உத்தரவு.
உடனே விறு விறு விறுன்னு அந்த மாடு பால் கறந்த இடத்துக்கு போறான்.
சங்கஞ்சடிக்கு ஓடி வாரா.
அந்த மாடு மேய்ப்பாரி எங்க வாரான் தெரியுமா?
எங்க எங்க வார?
அந்த ஒப்பாட்டாங்கரையாடியிலை ஐயா கரையாடியிலை அந்த வனவாச சமாதியிலே கருவாதியிலே அந்த வனவாச கசத்துக்கு மேல்புறத்தில் பார்க்காரே. அந்த வட்ட நல்ல பாறையிலேயே சங்கஞ்செடி மூட்டுக்குள்ள தலை நிமிர்ந்து பார்க்காரே. காராம்பசு பாலதுதான் அங்க கறந்து உறைந்திருக்கு. சிறு சொலவே அகலத்துக்கு அகலத்திற்கு செல்ல பாறைகளே உறைந்திருக்கு. மாடு மேய்ப்பாளி பார்க்க
சரி,
சிறுசுளவு அவலத்துக்கு அந்த பால் அந்த வட்டம் பாறையில சங்கஞ்செடிக்குள்ள உறைந்திருக்கு.
கறந்திருக்கு, உறைஞ்சிருக்கு.
உடனே என்னம்மா நினைச்சா?
என்ன நினைக்கிறான்?
நாம என்னமோ நினைச்சோமே, ஆகா இந்த காராம்பசு பால் கறந்திருக்கு.
சரி, ஆமா,
இத போய் உடனே நம்ம ராஜா கிட்ட சொல்லணும்.
சரி. சொல்லணும்.
என்ற மாடுகளை பத்தி கொண்டு மானங்காத்தான் ஊரு விட்டு ஆத்திகுளம் பாதை கூடி கைத்தார் மாநகரத்திலே அந்த பட்டி தொழுவிலே பசுக்களை அடைத்தான்.
ஆமா. ஊரை விட்டு பாதை கூடி ஆமா. சரி. ஆமா.
அடைத்துவிட்டு வெட்டும் பெருமாள் ராஜாவை நோக்கி ஓடி வருகிறார்.
சரி. ஓடி வருகிறான்.
மகாராஜா, நீங்க சொன்ன மாதிரி நம்ம காராம்பசு விவரத்தை நான் கண்டுவிட்டேன்.
சரி. சொன்ன மாதிரி ஆமா.
என்ன கண்டப்பா?
ஆ.
காராம்பசுவை நீ என்ன கண்ட?
என்ன கண்ட?
நான் சொன்னதுக்காக என்கிட்ட பேசுறியா?
ஆமா. ஆமா.
இல்ல மகாராஜா.
சரி.
நம்ம உப்பாற்றாங்கரையிலே அந்த வனவாச கசத்திலே மாடுகளை தண்ணி காட்டி நான் கட்டப்புலி மரத்திலே ஏறி அமர்ந்திருந்தேன்.
கரையிலே ஆமா. தண்ணி காட்டி ஆமா.
இந்த காராம்பசு இனத்தை விட்டு பிரிந்து அந்த உப்பாற்றாங்கரைக்கு மேல்புறத்திலே சங்கஞ்செடியிலே வட்ட பாறையிலே அழகான பால் சுரக்க நான் கண்டேன் எசமா.
சரி. வேல்புறத்தில் ஆமா. பாறையிலே கண்டேசமா.
ஏய், நீ கண்ட?
சரி. ஆமா.
பொய் சொல்லுதியா?
இல்ல சமா.
என் கண்ணால பார்த்தேன்.
பார்த்து
ஒரு சிறு சொலவு அவலத்துக்கு அந்த காராம்பசு உறைந்திருக்க கண்டேன்.
சரி. கண்டு.
ஏ.